பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எமது ரியாழுஸ்ஸாலிஹீன் ஜும்மா பள்ளி நிர்வாக சபையினூடாக எமது கட்டுவன்வில நற்பணி மன்றத்திடம் எமது பள்ளியினுடைய கட்டிட தேவைக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஐம்பது பக்கெட் சீமந்தி தேவைப்பட்டு இந்த நற்பணி மண்ணின் மண்ணிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டு அல்லாட உதவியினால இன்னைக்கு இருபத்தஞ்சி பக்கெட் சீமந்தி இன்னைக்கு தந்திருக்கீங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் வ ஜஸா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத் செய்வானாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக இன்னும் மேலதிகமாக இன்னும் இரு இருபத்தஞ்சி சீமந்தி பக்கெட் தேவையா இருக்கு. இந்த அடிப்படையில் உங்களை உங்களால் முடியுமான அளவுக்கு இன்னும் அந்த பூர்த்தியான முறையில் அந்த இருபத்தஞ்சி சீமந்தி பக்கெட்டையும் தந்து உதவி செய்யுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, அதே போன்று இன்னும் அதிகமான தேவைகள் இந்த பள்ளிவாயலுக்கு தேவைப்படுகின்றன. அதிகமாக எமது இந்த மஹல்லா பொறுத்தவரையில இன்னைக்கு அதிகமான மக்கள் கொஞ்சம் தண்ணீருக்கு தட்டுப்பாடாக இருக்குது. இந்த தண்ணீர் ஏற்பாடு செய்வதற்காக வேண்டியும் முழு முயற்சியை செஞ்சு கொண்டிருக்கிற எங்களோட பள்ளி நிர்வாகம். அதுக்காக வேண்டி உங்களால் முடியுமான உதவிகளை மேலும் மேலும் செய்து தருமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இன்னும் சில விஷயங்களை எங்களோட பள்ளி தலைவர் அய்யூப் நானா அவங்க முன்வைப்பாங்க. அதில் கேட்டு உங்களுடைய அந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சு தருமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹி வரகாத்துஹு. ரியாழுஸ்ஸாலிஹீன் நிர்வாக சபையின் வேண்டுகோளுக்கிணங்க எங்களது கட்டுவன்வில நற்பணி மன்ற நிர்வாகிகள் மற்றும் கடல்வாழ் கடல் கடந்து வாழும் சகோதரர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு எண்பது பக்கெட்டு சீமெந்து இந்த பள்ளியை பூசும் பூசுவதற்கு எண்பது பக்கெட்டு சீமெந்து தேவைப்படுகின்றது. அதன் அடிப்படையிலே ஐம்பது பக்கெட்டு சீமெந்துக்கு கட்டுவன்வில நற்பணி மன்றம் ஊடாக எங்களது நிர்வாகிகள் கடிதம் ஒன்று சம சமர்ப்பித்திருந்தோம். அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக எங்களது கட்டுவன்வில நற்பணி மன்றம் நிர்வாகிகள் இருபத்தி ஐந்து பக்கெட் சீமெந்து தந்திருக்கின்றார்கள். ஜஸாக்குமுல்லா ஹைரா அவர்களுக்கு. அதே போன்று எங்களது மஹாலா பொறுத்தவரையில தண்ணீர் பிரச்சனை நீண்ட காலமாக கொண்டு நீண்ட காலமாக இருந்து கொண்டு வருகின்றது. அந்த தண்ணீர் பிரச்சனையை நிவர்த்தி செய்து தருமாறு வேண்டிக் கொள்கின்றேன். நல்லா எல்லாருக்கும் தெரியும், எங்களது மஹாலாவிலே இந்த எந்த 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 வீட்டு பிரச்சனையும் நான் பேசுகிறேன்.
ரெண்டு மாசமாக தண்ணீர் இந்த வீட்டை தண்ணீர் வந்து ரெண்டு மாசம் தண்ணீர் வந்து அப்ப இந்த மக்கள் ஏனைய மக்களும் இதே போன்ற கஷ்டப்படுவார்கள். அதை கருத்தில் கொண்டு கட்டுவையில நற்பணி மன்ற நிர்வாகிகள், கடல் வாழ் ச கடந்து வாழும் சகோதரர்கள் அனைவரும் இந்த தண்ணீர் பிரச்சனையை நிறுத்தி செஞ்சு தந்தால் நிச்சயம் உதவியா இருக்கும். இந்த பள்ளி கட்டுறதுக்கு இந்த இருபத்தி ரெண்டு பக்கெட் சிமெண்ட் தந்து உதவிய நற்பணி மன்ற நிர்வாகிகள் மற்றும் கடல் கடந்து வாழும் சகோதரர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்று கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.